Hi friends, எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அரசலூருக்கு அடுத்தது KG வலசு அப்படிங்கிற அந்த ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கர் 80 சென்ட், 1.8 ஏக்கர். ரோடு FACING ஒரு 100-150 அடிக்குள்ளே தான் வரும். ஒரு கூட்டு கிணறு இருக்குது, ஒரு தனி போர் ஒன்று இருக்குது. அந்த போருக்கு தனி சர்வீஸ் இருக்குது. உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே இப்போ தென்னை மரம் வச்சு ஒரு 6-7 மாதம் இருக்கும். சின்ன கண்ணாக இருக்குது. இப்போ கரும்பு போட்டிருக்கிறாங்க. LBP பாசனம் இருக்குது. இந்த தோட்டத்தை பற்றின விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பரை கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். மேலும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.